Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து இந்த மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நாட்டுக்கோழிக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இஞ்சி பூண்டு சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு அரை கைப்பிடி வரைக்கும் அதிகமாகவே நான் பூண்டு சேர்க்குறேன். அதுவும் பெரிய பெரிய பல்லான பூண்டு சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கி அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி பழமான தக்காளியாக சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குழம்புக்கு இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே நமக்கு போதும். இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு இல்லையா, இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ அதே பேன்லையே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து கொஞ்சம் மிளகு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். நாலு கிராம்பு, இந்த அளவுக்கு கல்பாசி, அதிகமாக சேர்த்துறாதீங்க கல்பாசியெல்லாம். இப்போ இதை லேசாக வறுத்து விட்டுறலாம், கருக விட்டுறக்கூடாது.
நான் வந்து வரமிளகாய் சேர்க்கலை, நீங்கள் விருப்பப்பட்டால் வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு வரமிளகாய் சேர்த்துக்கலாம், நல்லா காரம் சாரமாக இருக்கும். நான் வந்து மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம் இல்லையா, வதக்கி வச்சோம் இல்லையா வெங்காயம் தக்காளியெல்லாம், அதோடு சேர்த்து இதையும் நல்லா அளவெல்லாம் நம்ம அரைச்சாச்சு. இப்போ குழம்பு செஞ்சிடலாம். நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து நம்ம வந்து நார்மலாக மூடி வச்சு கூட நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இதுலன்னா சீக்கிரமாக ப்ரெஷர் குக்கர்னால் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்கிறதுனால நான் அதில் செய்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிறைய இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக நான் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். இதில் ஒரே ஒரு கிராம்பு போட்டால் போதும். ஒரு சின்னதாக ஒரு பட்டை, ஏற்கனவே நம்ம வந்து சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் ஒரே ஒரு பிரியாணி இலை. அடுத்ததாக பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் இதுலேயும் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம வந்து வதக்கி அரைக்கிறதுக்கு கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நாட்டுக்கோழி குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா ஏற்கனவே வதக்குனது தான் இது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
நம்ம வந்து சளி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்றதுனால கொஞ்சம் மசாலா அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சா அந்த ஜாரையே கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நான் வந்து கொஞ்சம் திக்காகவே வைக்கிறேன். நீங்கள் தண்ணியாக கூட அந்த குழம்பு வச்சுக்கலாம், இல்லை திக்காக கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்து வதக்கியிருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டைம் அப்படியே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே மேலால் சேர்த்து விட்டுறலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரு டைம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டுறேன். இப்போ மூடிட்டு இப்போ இதை வெயிட் போட்டு நான் வந்து ஒரு ஏழு விசில் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து நம்ம ஏற்கனவே சிக்கன் வந்து வேக வைக்கலை. இப்போ திறந்து பார்க்கலாம். நான் எட்டு விசில் வச்சுருந்தேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கம கமன்னு நல்லா காரசாரமாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சூப்பரான நல்ல காரசாரமான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி அரைச்சி நீங்கள் வந்து நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு பாருங்கள், நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா திக்காகவும் இருக்குது. நீங்கள் வந்து இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.